அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் எழுதிய தொடரும் என்ற சிறுகதையைத்தான் இப்பொழுது நான் வாசிக்கப் போகிறேன். தொடரும் சிறுகதை. சாந்தி வழக்கம் போல் விழித்து கொண்டாள். கால்வேறு தலைவேறாக படுத்திருந்த தம்பி தங்கையை நேராக படுக்க வைத்துவிட்டு விலகிய ஆடையை சரி செய்தாள். இரவு வெகுநேரம் வரை இருமிக் கொண்டிருந்த அம்மா பழந்துணி மூட்டையாய் கூனி குறுகி படுத்து கொண்டிருந்தாள். இடப்பக்க திண்ணையில் படுத்திருந்த அப்பாவின் குரட்டை ஒலி ஒரே சீராக கேட்டுக்கொண்டிருந்தது. அனைவரும் மெதுவாக தாண்டி திண்ணையை விட்டு இறங்கிய சாந்தி வீட்டிற்குள் சென்று தட்டு தடவி தடுமாறி விளக்கை எடுத்து ஒளியேற்றினாள். மாற்று துணிமணியை எடுத்துக்கொண்டு பின் கதவை திறந்தாள். ஊர் அமைதியாக தூங்கி கொண்டிருந்தது. சாந்திக்கு இருட்டு என்றாலே பயம்தான். இருந்தாலும் வேலைக்கு போய் ஆக வேண்டுமே என்ற எண்ணத்தில் தண்ணீரை மொண்டு மொண்டு தலையில் ஊற்றினாள். தன் உடம்பில் அப்பியிருந்த தீப்பெட்டி மருந்தும் வியர்வையும் கலந்து வந்த ஒருவிதமான கவிச்சு நாற்றம் வயிற்றை குமட்டியது. ஆள் அருவம் கேட்டதாலோ என்னவோ வேப்ப மரத்திலிருந்த ஒரு காகம் படபடவென சிறிது தூரம் பறந்து சென்று மீண்டும் கூட்டிலேயே வந்து உட்கார்ந்து கொண்டது. கூட்டிலிருந்த காக்கை குஞ்சுகளின் முனகல் சத்தம் சாந்திக்கு மிக தெளிவாக கேட்டது. எங்கோ நாய்கள் விடாமல் குரைத்து கொண்டே இருந்தன. மொத பஸ்ஸை எப்படியாச்சும் பிடிச்சிடணும், அதான் மற்றவங்களோட ரெண்டு கட்டை கூட அடுக்கலாம் என்று நினைத்தவளாக வேக வேகமாக குளித்து முடித்தாள். நம்ம அண்ணன் மட்டும் இருந்திருந்தா என்னை இப்படி வேலைக்கு போகிட்டு இருக்குமா என்ன? குடும்ப பாரத்தை அது தாங்கி இருக்குமே. சாந்தி குட்டியை நான் டீச்சருக்கு படிக்க வைக்க போறேனே அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கும். அவளால் நம்பவே முடியவில்லை. வீட்டை விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிட்ட அண்ணனை நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டாள். நல்ல வேலை கிடைத்தவுடன் கட்டாயம் அண்ணன் வந்துவிடும் என்ற நம்பிக்கை சாந்திக்கு இன்னும் இருந்தது. அப்பாவால் தான் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. சிறு வயதிலிருந்து படிக்க வைத்து ஆளாக்கிவிட்ட தம்பிகள் தான் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் சொந்த மகனுமா இப்படி செய்வான் என்று நினைத்து நினைத்து உள்ளுக்குள்ளேயே நொறுங்கி போனார். மகன் போன கவலையை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அம்மாவும் அப்பாவும் அரும்பாடுபட்டு குடும்ப வண்டியை இழுத்து வந்த நேரத்தில்தான் பாழாய் போன நெஞ்சு வலி படுத்த படுக்கையா ஆக்கியது அம்மாவை. அச்சொடிந்த வண்டியாய் அனாதரவாய் குடும்ப சுமையை சுமக்க முடியாமல் விழிப்பிதுங்கி நின்றார் அப்பா. நான் வேணும்னா தீப்டி ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறேன்ப்பா என்று சொன்னபோது கூட, வேணாம்மா விளையாட்டு பண்ணாத, வேணவே வேணாம், நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கதாம்மா இது வரைக்கும் வெளியூர்களுக்கு போயிருக்காங்க, அதுவும் இல்லாமல் வெறும் வாயை மென்னுக்கிட்டு இருந்த சொந்த பந்தங்களுக்கு அவல் கிடைச்ச மாதிரியா இருக்கும். இங்கே பாடுறா, தம்பி தங்கச்சியெல்லாம் படிக்க வச்சவன் தான் பெத்த பிள்ளைய படிக்க வைக்க முடியலைன்னு கேலி பேசி சிரிப்பாங்கம்மா என்று சொல்லி ஒரேடியாக மறுத்து விட்டார். ஊர் ஆயிரம் சொல்லுப்பா, உழைச்சி தானப்பா சாப்பிட போகிறோம், யாரையும் ஏச்சி சாப்பிடலையே. அம்மாவால் இனிமேல் தறியெல்லாம் நெய்ய முடியாதுப்பா, நீங்கள் ஒண்டியா என்ன பண்ணுவீங்கப்பா? வேலை கிடைச்சி அண்ணன் என்னைக்கு இருந்தாலும் வரும்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, அப்போ நான் நின்றுக்கிறேன். சண்முகத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. அட, நம்ம பிள்ளைய எம்புட்டு புத்திசாலித்தனமாக பெரிய மனுஷன் மாதிரி பேசுறது என்று வாயடைத்து போய்விட்டார். அன்று ஆரம்பித்த பயணம்தான் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குளித்து முடித்துவிட்டு வீட்டிற்குள் வந்தவள் தூக்குச்சட்டியை எடுத்து சோற்று பானைக்குள் கையை விட்டு பருக்கைகளை தேடி பிடித்து நிரப்பிக் கொண்டாள். சட்டிப்பானைகளை உருட்டும் சத்தம் கேட்டு அம்மாவும் அப்பாவும் விழித்து கொண்டனர். ஏமா தாயே, சுண்ட வச்ச கீரை இருக்கும் பாரு, எடுத்து வச்சுக்கப்பா என்று அம்மாவும், பசுக்கு சில்லற காசு எடுத்து வச்சுக்கிட்டியாம்மா என்று அப்பாவும் கூறினார்கள். நம்ம நிலைமை இப்படி ஆகணும் கனவுலையாச்சும் நினச்சி பார்த்துருப்போமா? நம்ம வீட்டு பிள்ளைய எதுக்குமே வெளி தெருவுக்கு போனதில்லை. இப்போ என்னடானா இந்த பச்சை புள்ள வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்து நாம் சாப்பிட்ற நிலைமைக்கு தாந்துருச்சு என்று முணுமுணுத்தார் சண்முகம். எல்லாம் என்னால் வந்தது. பாலாக போன நெஞ்சு வலி வந்தப்பயே போய் சேர்ந்துருந்தா இந்த கொடுமையெல்லாம் கண்ணில் பார்க்காம இருந்திருப்பேன். வெட்டியாக ரெண்டு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்து செலவழிச்சது தான் மிச்சம். லட்சுமியின் புலம்பலில் எரிச்சல் அடைந்தவராய், இந்த சேத்து சும்மா இருக்கையா, தொண தொணன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு ஊர் உலகத்தில் யாருக்குத்தான் நோக்காடு வரல, எல்லாரும் போய் சேர்ந்துட்டா அப்புறம் என்ன ஆகிறது? காலங்காத்தால புள்ள வேலைக்கு போகும்போது எதையாவது சொல்லிக்கிட்டு அது காதில் விழுந்துருச்சுன்னா புள்ள மன சங்கடப்படும்ல. தாழ்ந்த குரலில் மனைவியை கண்டித்தார். சோற்றுக்கூடையை எடுத்துக்கொண்டு வாசல் நடைக்கு வந்தவள் திண்ணையில் விழித்தபடி பேசி கொண்டிருந்த அப்பா அம்மாவை பார்த்து, நான் போயிட்டு வரேன் என்று பொதுவாக சொல்லிவிட்டு தெருவில் இறங்கி நடந்தாள். சாந்திக்கு திக்கென்றிருந்தது. ஊரையே விழுங்கி ஏப்பம் விட்ட பூதமாய் இருட்டு அவளை பயமுறுத்தியது. ஆங்காங்கே எப்பொழுதும் எரியும் தெரு விளக்குகள் கூட இன்று ஏனோ எரியவில்லை. நிலா இருந்தாலாவது அதை வேடிக்கை பார்ப்பது போல பார்த்து கொண்டே பயமில்லாமல் சென்று விடுவாள். இன்று அதையும் காணவில்லை. ஐந்தாறு திருப்பத்தை தாண்டினால்தான் ஆள் நடமாட்டம் உள்ள சாலை வரும். எப்படி போய் சேரப்போகிறோமோ? மலைப்பாக இருந்தது சாந்திக்கு. அப்பாவை துணைக்கு அழைத்து கொண்டு செல்லலாமா என்று கூட யோசித்தாள். சேச்சே, அவங்களாவது நிம்மதியாக உறங்கட்டும் என்று நினைத்து கொண்டாள். என்னதான் பெரிய மனுஷன் மாதிரி வேலைக்கு போய் வந்தாலும் இருட்டில் போய் வருவது என்றால் தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிற காரியமாகத்தான் இருந்தது. இருட்டு விட்டால் வீட்டிலும் இதே தொந்தரவு தான். இரவு சமையலுக்கு புளியோ மிளகாயோ வாங்க வேண்டுமென்றால் அடுத்த தெருவில் உள்ள கடைக்குத்தான் செல்ல வேண்டும்.
பாழடைந்த கிணறு இருக்கிற சந்து வழியாகத்தான் போயாக வேண்டும். அதில் எத்தனையோ பேர்கள் விழுந்து இறந்திருக்கிறார்கள். அதை நினைக்கும் போது சாந்திக்கு நெஞ்சு குழி பதறும். அம்மா மேல் ஆத்திரமாத்திரமாக வரும். நான் போக மாட்டேன், தங்கச்சியை போக சொல்லுமா என்று கொதிப்பாள். ஏம்மா நீயே போக மாட்டேன்ற, அவ சின்ன புள்ள எப்படி போவா என்று சொன்ன பிறகு வேண்டா வெறுப்பாக உயிரை கையில் பிடித்து கொண்டு ஆட்கள் யாராவது அந்த வழியாக போகிறார்களா என்று காத்திருந்து அவர்கள் பின்னாலேயே போய்விட்டு ஓட்ட ஓட்டமாக ஓடி வருவாள். அப்படிப்பட்டவள் இன்று கும்மிரட்டில் தனியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறாள். தெருவே மையான அமைதியாக இருந்தது. ஆட்கள் விழித்து கொண்டதற்கான எந்த அறிகுறிகளும் தென்படவில்லை. நடக்கும்போது தாவணியும் பாவாடையும் உரசும் சத்தமும் அவளுடைய பெருமூச்சும் தான் கேட்டது. தெருவில் எப்பொழுதும் படுத்து கொண்டிருக்கும் டைகர் இவளை பார்த்ததும் வாலாட்டி கொண்டே சிறிது தூரம் துணைக்கு வருவது போல வரும். இன்றைக்கு ஏனோ வழக்கத்துக்கு மாறாக குரைத்தது. சாந்திக்கு குப் என்று வியர்த்து விட்டது. ஐயோ என்று அலறியே விட்டார். சு சு என்று அழுகையுடன் கூடிய அதட்டலுக்கு பிறகுதான் அடங்கியது. வழக்கமாக கைலாச ஊரணி தெருவில் நடந்து வர்ற இந்த நேரத்துல எல்லாம் சவுண்டம்மன் கோயிலில் பாட்டு போட ஆரம்பிச்சிடுவாங்களே, மறந்துட்டாங்களா இன்னைக்கு? ரெண்டு பாட்டு முடியறதுக்குள்ளே பஸ் ஸ்டாண்டு போயிடலாம், அசந்து தூங்கியிருப்பாங்க என்று நினைத்தவளாய் வேக வேகமாக நடந்தாள். நாடகமாறு தெருவை தாண்டதுக்குள்ள தலப்பா கட்டிட்டு கோனாறு வாய் நிறைய வெத்தலை ஒதுக்கிக்கிட்டு மாட்டை சத்தம் போட்டு அதச்சிக்கிட்டே வருவார். அவரை கூட காணலையே என்ற யோசனையோடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்து விட்டாள். அவள் வரும்போதெல்லாம் அவள் போகக்கூடிய பஸ் நின்று கொண்டிருக்கும். டீ கடையில் கண்டக்டரும் டிரைவரும் டீ குடித்து கொண்டிருப்பார்கள். இன்று அந்த இடம் வெறுமையாய் காட்சியளித்தது. டீ கடையும் கூட இருளில் மூழ்கி இருந்தது. சாந்திக்கு சட்டென்று நிலைமை புரிந்துவிட்டது. கை கால்கள் உதறல் எடுக்கத் தொடங்கியது. இரத்தத்தையே உறைய வைக்கும் அந்த குளிரிலும் உடம்பெல்லாம் வியர்த்தது. திக் திக்கென இதய துடிப்பு சம்பட்டியாய் அடித்தது. மணி இப்போ என்ன ஆகுதுன்னே தெரியலையே, நடுசாமத்தில் நாம பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட்டோம் போல இருக்கே என்று அவளுக்கு சந்தேகம் வந்தது. பஸ் ஸ்டாண்டின் இருண்ட மூலையில் யாரோ இருவர் குடித்துவிட்டு சத்தம் போட்டு உளறி கொண்டிருப்பது கேட்டது. அதில் ஒருவன் இவளை பார்த்து விட்டான். தள்ளாடி தள்ளாடி இவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான். யாராது என்று நாக்குளற கேட்டுக்கொண்டே வேட்டியை சரி செய்ய எண்ணி சரிய விட்டு கொண்டே வந்தான். பயத்தில் சாந்திக்கு இதயமே தொண்டைக்குழிக்கு வந்துவிட்டது மாதிரி இருந்தது. கண்களில் கண்ணீர் முட்டி கொண்டிருந்தது. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே! வாய் விட்டு அலற முயன்றாள். நாக்கு மேல் அன்னத்தில் ஒட்டி கொண்டது. சத்தம் வெளிவரவில்லை. வந்த வழியே திரும்பி போய்விடலாம் என நினைத்தவள் பின்னாலேயே ஓடி வந்து பிடித்து விட்டால் என்ன செய்ய முடியும் என்று எண்ணியவுடன் பயம் இன்னும் கூடியது. கால்கள் தடுமாறியது.
அவனும் அவள் நினைத்தது மாதிரியே, ஏய் இந்த புள்ள புள்ள நில்லு நில்லு என்று கூறிக்கொண்டே ஓடி வந்தவன் தடுமாறி தலைக்குப்புற விழுந்தான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தன் முழு சக்தியும் திரட்டி வந்த வழியே திரும்பி வேக வேகமாக ஓடத் தொடங்கினார். எதிர் திசையிலிருந்து யாரோ இவளை பிடிக்க வருவது போல் திடுதிடுவென்று இவளை நோக்கி ஓடி வருவதை கண்டவுடன் அவ்வளவுதான், இவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஐயோ அம்மா என்று கண்களை மூடிக்கொண்டு அலறியே விட்டாள். அம்மா அம்மா தாயி தாயி பயப்படாதம்மா, நான் தாம்மா அப்பா அம்மா என்றதும் கண்களை திறந்து பார்த்தாள். அணை உடைத்த வெள்ளமாய் அழுகை பீறிட்டு வந்தது. கைகால்கள் எல்லாம் வெடவெடவெடன்று நடுங்கியது. இந்த அந்த அந்த பாருமா, பயப்படாதம்மா, நான் தாம்மா வந்துட்டேன்ல, அழுகக்கூடாது என்று கண்ணீரை துடைத்துவிட்டு ஆதரவாக அணைத்து கொண்டார். அதன் பிறகும் அவளால் அழுகையை அடக்க முடியவில்லை. கேவி கேவி அழுதாள். நான் ஒரு கூறுகட்ட பைய, மணி என்னாதும் கூட பார்க்காம இருந்துட்டேன். கொஞ்ச நேரம் தாமசமாக வந்திருந்தா கூட என் புள்ள என்ன கதியா இருக்குமோ என்று தலையில் அடித்து நொந்து கொண்டார். அப்பா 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 நான் இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன்ப்பா என்று அழுது கொண்டே சாந்தி கூறும்போது கைகள் நடுங்கி கொண்டுதான் இருந்தது. சரிம்மா சரிம்மா, நீ வேலைக்கு போக வேண்டாம்மா என்று கூறிக்கொண்டே மகளை ஆதரவாக அணைத்து கொண்டே நடந்தார். நன்றி, வணக்கம்.